மிதுன ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தங்களுடைய வாழ்வில் அடுத்த 32 நாட்கள் இதுவரை இல்லாத அளவிற்கு அதிரடியான மாற்றமும் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் அடுத்த 32 நாட்கள் ஆனி மாதம் எப்படி அமைகிறது என்று பார்க்கும்போது, இந்த மாதத்தின் துவக்கத்தில் விரயத்தில் இருக்கக்கூடிய சூரியன் ஜென்மத்திற்குள் வருகிறார். அதற்கு பிறகு 22ஆம் தேதி முதல் புதன் மிக வலுவாக ஜென்மத்தை விட்டு விலகுகிறாருங்க. ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய ராசியின் அதிபதி ஜென்மத்தை விட்டு விலகி தனஸ்தானமாகிய ரெண்டில் நுழைகிறாருங்க. சுக்கிரன் 29ஆம் தேதி முதல் ஆட்சி பலம் பெறுகிறார். சனி பகவான் திருக்கணிதத்தின்படி மிக வலுவாக கர்மத்தில் இருந்தாலும் வாக்கியத்தின்படி பாக்கியத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சூழலில் ஜூலை 2ஆம் தேதி முதல் வக்ரகதியில் திரும்புகிறாருங்க சனி பகவான் வாக்கியத்தின்படி. இப்படி பல அதிரடியான மாறுதல்கள் ஏற்படக்கூடிய இந்த வேளையில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது இதுவரை இல்லாத அளவிற்கு உறுதியாகவே அதிரடியான மாற்றத்தை சந்திக்கக்கூடிய மிக சிறப்பான வாய்ப்பும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைப்பதோடு காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல வளர்ச்சிக்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எதை செய்தாலும் நன்கு திட்டமிட்டு செயல்படக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே அடுத்த 32 நாட்களில் நிறைவாக கிடைக்கப் போகிறது. ஏனென்றால் ஜென்மத்தில் குரு, பாக்கியஸ்தானத்தில் சனி மற்றும் ராகு இணைந்திருக்கிறார். தைரியஸ்தானத்தில் செவ்வாய் மற்றும் மோட்சக்காரகரான கேது இருக்கிறாருங்க. மிக வலுவாக சுக்கிரன் விரயத்தில் ஆட்சி பலம் பெறப்போகிறார். முற்பகுதியில் லாபஸ்தானத்தில் வலம் வருகிறாருங்க சூரியன். இந்த 32 நாட்களுமே ஜென்மத்தில் வலம் வர போகிறார். வித்யாகாரகரான புதன் தனஸ்தானத்தை அலங்கரிக்க போகிறார். சந்திரனை பொறுத்த வரைக்கும் 12 இடங்களிலும் மாறி மாறி வலம் வருவார். சந்திரன் 12 இடங்களிலும் மாறி மாறி வலம் வருவதால் நன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பாக தான் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. ஆனால் சந்திரனின் பார்வையில் புதன் நட்பு கிரகமாக இருப்பதால் நினைப்பதை காட்டிலும் பல நல்ல மாற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுப்பாருங்க சந்திரன். அது மட்டுமல்லாது இந்த மாதத்தின் துவக்கத்திலிருந்தே 1ஆம் தேதியிலிருந்தே சூரியன் ஜென்மத்தில் வலம் வர போகிறார். குருவுடன் இணைந்து இந்த மாதம் முழுவதுமே அடுத்த 32 நாட்கள் மிக சிறப்பான முறையில் ஜென்மத்தில் வலம் வர போகிறார். எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் கூடுதலாக மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக உங்களது தொழில் மற்றும் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் சிறப்பான முன்னேற்றத்தை நிறைவாக சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கிறது. உயர் பதவிகள் மற்றும் நிரந்தர வேலை வாய்ப்பு உள்ளிட்ட வாய்ப்புகள் மிக அற்புதமாக இந்த வேளையில் உங்களுக்கு தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் மிதுன ராசிக்காரர்களுக்கு சற்று கூடுதலாகவே கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. ஜென்ம சனியின் ஆதிக்கம் இருந்தால் அதிக சிரமம் வரும். ஆனால் சனி மிக வலுவாக 9இல் வக்ரகதியில் தான் திரும்புகிறார். எனவே பாதிப்பு இல்லை. அதே போன்று ஜென்ம குருவாலும் அவருடன் இணைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பாலும் சிறப்பான மாற்றத்தை சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் இந்த வேளையில் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் பெருவாரியாக கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் மிக சிறப்பான வாய்ப்பை ஏற்படுத்துகிறது. ஏனென்றால் சூரியன் விரயத்தில் வலம் வருவதை காட்டிலும் ஜென்மத்திற்குள் நுழைந்திருப்பதால் வீண் விரய செலவுகள் உறுதியாகவே கட்டுக்குள் வரும். எடுத்த காரியம் அனைத்தையும் தடைதாமதம் சிக்கல் சிரமம் இல்லாமல் செய்து முடிப்பதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் எளிதில் கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். மேலும் இந்த வேளையில் தனஸ்தானத்திற்குள் நுழைகிறார் ராசியின் அதிபதியான புதன். இயற்கை சுபகிரகமாக இருக்கக்கூடிய புதன் ஆட்சி பலம் பெற்றும் தனஸ்தானத்திற்குள் நுழையக்கூடிய இந்த தருணம் என்பது இனிமையான நற்பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் பொற்காலம் என்று சொல்லக்கூடிய வகையில் கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட சிக்கல்கள் விலகி நீங்கள் எடுத்த முயற்சியை அனைத்தையும் மிக சிறப்பானதாகவும் வெற்றிகரமாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. குடும்ப முன்னேற்றத்தை கருதி இந்த வேளையில் திட்டமிட்டு எடுக்கக்கூடிய காரியம் அனைத்திலும் மிகப்பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பு உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது ஏதோ ஒரு பிரச்சனை உங்களை துரத்தி கொண்டிருந்த சூழலில் அந்த பிரச்சனைக்கு நிச்சயமாக முற்றுப்புள்ளி வைப்பதோடு காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் நீங்கள் விரும்பிய நல்ல செய்தி கைகூடக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. நல்ல நிறுவனத்தில் வேலை கிடைத்தல், தொழில் ரீதியான வளர்ச்சிக்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அபரிவிதமாக கிடைத்தல் போன்ற அனைத்துமே இந்த வேளையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு சற்று கூடுதலாக திட்டமிடுதலை காட்டிலும் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. ராசியின் அதிபதியான புதனுக்கு நட்பு கிரகமாகவும் ராசிக்கு சகாயமானவரான சுக்கிரன் லாபஸ்தானத்தில் முற்பகுதியிலும் பிற்பகுதியில் ஆட்சி பலம் பெற்று விரயத்தில் அமருகிறாருங்க. பஞ்சமாதிபதியும் விரயாதிபதியுமாக இருக்கிறாருங்க சுக்கிரன்.
5ஆம் இடத்தின் அதிபதியாகவும் 12ஆம் இடத்தின் அதிபதியாகவும் பார்க்கப்படுகிறார். அவர் விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்திற்குள் வருவதால் உறுதியாகவே சற்று விரய செலவுகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. ஆனால் அந்த விரய செலவுகளை உறுதியாக தவிர்ப்பதோடு மட்டுமல்லாது மிக சிறப்பான வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் அடித்தளமிடக்கூடிய வகையில் பல்வேறு வகையான புதிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் நிச்சயமாக உருவாக்க முடியும். ஏனென்றால் மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள் இந்த தருணத்தில் உறுதியாகவே விலகுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் சக்திக்கு மீறிய உழைப்பை செயல்படுத்தினாலும் அதற்கேற்ற ஆதாயத்தையும் நிறைவான தனலாபத்தையும் பெறக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களை தேடி வருகிறது. பொது வாழ்வில் இருந்த குறுக்கீடுகள் மிக பெரிய அளவில் விலகுங்க. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய ஒப்பந்தம் உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் எளிதில் கைகூடும். பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய இடம் விரயம் என்பதால் பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகள் எளிதில் கைகூடும். ஆனால் அதே வேளையில் இந்த தருணத்தில் சனி வக்ரகதியில் திரும்புகிறாருங்க. 8 மற்றும் 9ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி வாக்கியத்தின்படி 9இல் ஆட்சி பலம் பெற்று வலம் வரக்கூடிய இந்த வேளையில் அவர் வக்ரம் பெற்றிருப்பது சற்று அஷ்டமஸ்தானத்தை நோக்கி நகர்வதால் கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும். ஆனால் அதே சமயம் சனி பகவான் முழுமையாக அஷ்டமத்தை நோக்கி செல்லாமல் அவர் வக்ரகதியில் செல்லக்கூடிய இறுதி தருவாயாக இருப்பதால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல முறை முயற்சி செய்தும் தோல்வியை சந்தித்து வந்த பல நிகழ்வுகளில் வெற்றி கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது செவ்வாய் மற்றும் சனி பார்வை அடுத்த 32 நாட்கள் முழுவதுமே உள்ளன. இந்த வேளையில் அதிக கவனத்துடன் இருப்பது நல்லதாக பார்க்கப்படுகிறது. பொதுவாகவே சனி செவ்வாயினுடைய பார்வை என்பது பல்வேறு வகையான பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய ஒரு தருணமாக இருந்தாலும் அங்கு சனி வக்ரகதியில் திரும்பியிருப்பதால் உறுதியாகவே மிக பெரிய அளவில் குழப்பம் ஏற்படாது. குறிப்பாக மனதில் வேலையை விட்டுவிடலாமா, தொழிலை மாற்றிவிடலாமா என்ற எண்ணம் மேலோங்கிய நிலையில் அவற்றில் சரியான முடிவெடுத்து செயல்படுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் மிதுன ராசிக்காரர்களை தேடி உறுதியாகவே இந்த வேளையில் வருகிறது என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறாருங்க. எனவே இந்த தருணத்துல எதை செய்யலாம், எதை செய்ய வேண்டாம் என்பதை முன்கூட்டியே நன்கு கணித்து திட்டமிட்டு செயல்படுவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே மிக சிறப்பான மாற்றத்தை நிச்சயமாக இந்த தருணத்தில் சந்திக்க முடியும் மிதுன ராசிக்காரர்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்கள் வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான காரிய தடைகள் விலகி காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் இந்த வேளையில்.